Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி நிர்மல் கம்பெனியோட ட்ரா இருந்துச்சு. நிர்மல் கம்பெனியோட ட்ராவில் நமக்கு ரெண்டு நம்பர் நமக்கு இன்றைக்கி சூப்பராக கை கொடுத்தது. ஒரு அருமையான மெத்தடில் நம்ம கொடுத்தோம். நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே வந்திருந்ததுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம என்ன கொடுத்தோம்னா 225க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 225 அப்படிங்கிற நம்பர் நமக்கு வந்திருந்தது. ஒரு செம வின்னிங். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு அதான் கொடுத்தோம். நம்ம நேற்று ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நேற்று பி போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்தாங்க. சி போர்டில் முந்தா நாள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்க. 50-50 அஞ்சாம் நம்பர் தான் நமக்கு கொடுத்துருந்தாங்க. அப்போ இரநூத்தி பார்த்து பார்க்கும்போது நமக்கு 225 அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 225க்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. அதே மாதிரி நேற்று வந்து ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோமா, அதுவும் நமக்கு வந்துருந்துச்சு செம வின்னிங். ஏன்னா 4க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் எப்பயுமே. அது நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அதுலேயும் நம்ம குறிப்பாக இந்த ட்ராவில் நமக்கு வரக்கூடிய நம்பர் 4க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. நமக்கு ரெண்டு நம்பருமே ஏ போர்டு வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரும், அதே மாதிரி சி போர்டு நம்ம கைவிடாமல் நமக்கு எப்பயுமே கொடுக்குற மாதிரி ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தேடு தான். ரெண்டு நம்பருமே நமக்கு சொல்லி வச்ச மாதிரி நல்ல வின்னிங் தான். யாராவது நேற்று வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பார்த்துருங்க. நம்ம எப்படி கொடுத்தோம், என்ன நம்பர் இன்றைக்கி வந்து வின்னிங் நம்பரை வந்திருக்கு அப்படின்னு தெரியும். அப்போ தான் நம்ம நீங்கள் அடுத்த நாள் வந்து நீங்கள் நான் கொடுக்குற நம்பர் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புவீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துருங்க, சரிங்களா? பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்ம எந்த பேட்டர்ன் கொடுத்தோம், எந்த பேட்டர்னை ஆடிக்கிறாங்க, எந்த பேட்டர்னில் இன்றைக்கி வின்னிங் வந்திருக்கு அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி தான் 225, அதே மாதிரி 225 அந்த நம்பர் தான் நம்ம நேற்று கொடுத்தோம். நேற்று வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும் இந்த நம்பர் தான் நம்ம கொடுத்தோம் அப்படின்னு, சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு ஆறாம் நம்பர் நம்ம என்ன கணக்கு வச்சு கொடுத்தோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். 826, 825, 824, 827 இந்த மாதிரி தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி என்ன அடிக்கிறாங்கன்னா ஃபஸ்ட் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 826, சரிங்களா? சி போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு நமக்கு கொடுத்துட்டாங்க 826. இதை தான் நம்ம நேற்று சொன்னோம். ஒன்று அடித்தாங்கன்னா 823 அடிப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் 800 இதில் வந்து நிறைய நம்பர் உங்களுக்கு வந்துருச்சு நமக்கு 825, சரிங்களா? அதே மாதிரி நிறைய நம்பர் வந்து எட்டாம் நம்பரை பேஸ் பண்ணி நமக்கு நிறையா நம்பர் வந்துருச்சு. 829 மேலே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? 829 கொடுத்துருக்காங்களா? அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நேற்றே சொன்னோம். அந்த மாதிரி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம எல்லாம் எட்டாம் நம்பர் பேஸ்ட்டாகவே ஆடுறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எட்டாம் நம்பர் பேஸ்ட்டாகவே நம்ம கொடுக்குறோன்னு சொல்லி நேற்றே சொன்னோம். என்ன காரணம்னா அதுதான் ஆடுவாங்க, எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எல்லாமே எட்டாம் நம்பர் தானே இருந்துச்சு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டு எட்டாம் நம்பர், அதே மாதிரி பி போர்டு முந்தா நாள் ஏ போர்டு எட்டாம் நம்பர், பி போர்டு எட்டாம் நம்பர். அதுக்கடுத்து வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டு தான். அப்போ மூணு எட்டாம் நம்பர் பேஸ் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு மேலே இருக்கிற நம்பரை கணக்கு வச்சு பார்த்தா நமக்கு எப்படி பார்த்தா எட்டாம் நம்பர் பேஸ்ட்டாக தான் ஆடுவாங்க. அது போக நமக்கு பத்தாத்துக்கு பி போர்டில் ரெண்டாம் நம்பர் வேறு வந்துருச்சா, அப்போ நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்னா அப்போ அதே மாதிரி 824 நமக்கு நேற்று அடித்தாங்களா ரிசல்ட் 824, அந்த 824 தான் நமக்கு அப்படியே திரும்ப திரும்ப வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு திரும்ப திரும்ப 824 தான் கொடுத்தாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை, 827, அதே மாதிரி 826, அவ்வளோதான், சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம நேற்று சொன்னோம். அதை தான் ஆடிருந்தாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆடலை. அதே மாதிரி திரும்ப வந்து ரெண்டாம் நம்பர் கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதை தான் ஆடிருந்தாங்க. செமையாக ஒரு வின்னிங் தான். நம்ம கொடுத்த நம்பர் 827, அதே மாதிரி 820 6, அதே மாதிரி 225, இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பராக வின்னிங்க. பட் இருந்தாலும் நம்ம இன்னும் கூட கவனித்து பார்த்துருந்தோம்னா அந்த 827ங்கிறதையும் நம்ம எடுத்திருக்கலாம், 827 எடுத்துருக்கலாம். பட் இருந்தாலும் நம்ம மிஸ் பண்ணிட்டோங்கிறதான் உண்மையான விஷயம். ஓகே, நாளை கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் எடுக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு 29/6/2024 karunya 660வது ட்ரா. சரிங்களா? இப்போ இந்த 660வது ட்ராவில் போன வாரத்தில் நமக்கு என்ன நம்பர் karunya அடித்தாங்க? ஃபஸ்ட் அடித்தாங்க 949. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு என்ன அடித்தாங்க karunya? அதே சேம் நம்பராக இல்லை, 910. ஆமாம், சேம் நம்பர் தான் அடித்தாங்க. சரி, அதுக்கு அடுத்தது வந்து karunya நமக்கு என்ன அடித்தாங்கன்னா 099. சரிங்களா? அதுக்கு அடுத்து karunya தான் அப்போ மட்டும்தான் நமக்கு மாற்றிருக்காங்க karunya 251. சரிங்களா? மற்றபடி இந்த மூணு ட்ராவுமே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அதிகமாக கொடுத்த நம்பரு 9வது நம்பர் பேஸாக வச்சு கொடுத்துருக்காங்க மூணு ட்ராவில். அதாவது 949, 910, 099. சரிங்களா? இதுதான் கொடுத்துருக்காங்க. இப்போ கடைசியாக நம்ம கொடுத்த நம்பர் 251. கடைசியாக karunya 251. இது மட்டும் தான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி அடிக்காங்க. அப்போது மறுபடியும் நமக்கு என்ன கொடுப்பாங்க? இதே பேஸ்ட், அதாவது இப்போ நம்ம இப்போ எடுத்துருக்காங்க இல்லையா 251, அந்த 251 பேஸ்ட்டு நமக்கு மறுபடியும் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஏ போர்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5ஆம் நம்பருக்கான பேஸ் இருக்குது. ஏன் 5ஆம் நம்பர் வருது அப்படின்னா, 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். வந்துச்சுன்னா தான் நாளைக்கு 574 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா 574க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே 574 அப்படிங்கிற நம்பர் வந்தாச்சு, அப்போ 7 அப்படிங்கிற நம்பர் வந்தாச்சு. அதே மாதிரி இங்கே 574 இருக்கா? சரிங்களா? அதே மாதிரி இங்கே 574 இருக்கா? இதே மாதிரி நிறைய இடத்துல 574, 573, இங்கே பாருங்கள் 573. சரிங்களா? சரிங்களா? அதே மாதிரி 579. நீங்கள் நான் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா இடத்துலையும் அதே நம்பர் 578. புரியுதுங்களா? நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி தான் ஆடுறாங்க. அதே மாதிரி 573 இங்கே பார்த்தீங்களா? இது மாதிரி நமக்கு ஆடும்போது நமக்கு என்ன வரும் அப்படின்னா அதே சேம் நம்பர் தான் நமக்கு கொடுப்பாங்க. அப்போ நமக்கு நாளைக்கு என்ன கொடுப்பாங்கன்னா ஏ போர்டு 5ஆம் நம்பர் கொடுப்பாங்க. அப்படி 5ஆம் நம்பர் கொடுத்தா என்ன வருது நமக்கு? 5ஆம் நம்பர் இங்கே கொடுத்தா என்ன வருது? 574 அப்படிங்கிற நம்பர் வருது இல்லையா? இன்னும் ஏற்கனவே நமக்கு ரெண்டு நம்பர் முடிவு பண்ணிட்டாங்க, 7 4 முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ நமக்கு ஒரே ஒரு நம்பர் 5ஆம் நம்பர் மட்டும்தான் நமக்கு ஆப்ஷனாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. வேறு எதுவும் மாற்றி வைக்கிறதுக்கு ஆப்ஷன் இருக்கா? இல்லை. அவங்க நல்லா முடிவு பண்ணிட்டாங்க. நமக்கு வைக்க வேண்டிய நம்பர் என்னென்னா 5ஆம் நம்பர் தான். 5ஆம் நம்பர் ஆப்ஷன் மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது. அதை மட்டும் வச்சா தான் நமக்கு பேட்டர்ன் செட் ஆகும். சரிங்களா? வேறு ஏதாவது வைக்க முடியும் பேட்டர்ன் இருக்கான்னு பார்த்தா இல்லை, வேறு எதுக்கும் பேட்டர்ன் இல்லை. இப்போ எதுக்கு பேட்டர்ன் இருக்குன்னா 4ஆம் நம்பர், அதாவது 4 7 இந்த ரெண்டு நம்பர் வந்தால் அதிகமாக வரக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பர், அதை தான் வருது. அப்போ நமக்கு எல்லா இடத்துலையும் நம்ம அதை பேஸ் பண்ணி தான் அடிக்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நாளைக்கு 5ஆம் நம்பர் நமக்கு வரணும்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? இப்போ 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 5ஆம் நம்பர் ஏ போர்ட்லேயே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க, 5ஆம் நம்பர் வரல அப்படின்னு என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னா 4ஆம் நம்பர். ஏன் 4ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு ரீசன் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா நமக்கு சி போர்டில் 4 நம்பர் கொடுத்துட்டாங்க. இப்போ பி போர்டில் 7 நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்போ மறுபடியும் நமக்கு ஒரு 4 நம்பர் வைக்கிறப்போ நமக்கு என்ன வரும்? 474 இல்லையா? அப்போ ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ சமீபத்தில் கூட நம்ம ஒரு 2 நம்பர் முடிப்போம், அந்த 494 பார்த்தோம்ல, அதே மாதிரி 474 அப்படிங்கிற நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் நான் கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா 4ஆம் நம்பரும் மறுபடியும் பி போர்டு ஏ போர்டுலேயே வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஏ போர்டு 5 4ங்கிற இந்த 2 நம்பரும் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 9 நம்பர். எதனாலங்க 9 நம்பர் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு சரியான ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா 7ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 9ஆம் நம்பர் தான் செட் ஆகும். அது நல்லாவே புரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படி வருது அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்கும் பாருங்கள், 9 7 7 2 9. ஓகேவா? இப்போ அதே நம்பரை தான் நம்ம இங்கே எதிர்பார்க்குறோம். இங்கே என்ன இருக்குது? அதே சேம் நம்பர் தான் 7 9 7 9 2. அப்போ நாளைக்கு என்ன நம்ம எதிர்பார்க்குறோன்னா பி போர்டில் 9ஆம் நம்பர் வச்சா என்ன வரும்? 2 7 9. அதே சேம் நம்பர் தான் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஆடுவாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி இன்னொரு நம்பர் இங்கே இருக்குல்ல 721, இதே சேம் நம்பர் தான் மறுபடியும் நம்ம கொடுக்குறோம். மறுபடியும் எங்கே கொடுக்குறோம்? மறுபடியும் அதே இடத்துல பி போர்ட்லேயே நம்ம கொடுக்குறோம். நாளைக்கு 2 நம்பர் சான்ஸில் ஒன்று வந்து 9ஆம் நம்பர் வரணும் பி போர்டில், சரிங்களா? அப்படி இல்லைன்னா 1ஆம் நம்பர் வரணும். ஏன் 1ஆம் நம்பர் வரணும்? 1ஆம் நம்பர் வரக்கு என்ன காரணம் இருக்குது? 721, சரிங்களா? அப்போ 721, 731, 711 இதெல்லாம் வருதா? இங்கே பாருங்கள், 731 வருதா? அதே கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம். இங்கே ஒரு 1ஆம் நம்பர் வைக்கிறாங்க சி பி போர்டில் அப்படின்னா என்ன வரும்? 271, சரிங்களா? அந்த மாதிரி தான் நமக்கு நாளைக்கு ஆட போகிறாங்க. ஒரு விளக்கமாக கணக்கு கொடுத்துட்டு இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்து ஆடுங்க, சரிங்களா? அதே மாதிரி 1ஆம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி சி போர்டில் என்னங்க வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 2ஆம் நம்பர் சான்ஸ். என்னங்க 2ஆம் நம்பரை கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 872. ஏன்னா ஏற்கனவே எனக்கு நமக்கு என்னென்ன நம்பர் கொடுத்துருக்காங்க அதையும் காமிச்சிட்றேன். 875, சரிங்களா? 875ன்னு வந்துருச்சு. அதே மாதிரி 879, சரிங்களா? எல்லாத்துக்கும் நம்பர் இங்கே இருக்குது, இல்லாமலாம் இல்லவே இல்லை, எல்லாமே பேட்டர்ன் இருக்குது. இந்த பேட்டர்ன் பிரகாரம் தான் ஆடுவாங்க. 874 இல்லையா? இப்போ 874. இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? இப்போ 872ன்னு எதிர்பார்க்குறோம், சரிங்களா? 872ஆக இருக்கணும் அப்படின்னா 873ஆக இருக்கணும். ஏன்னா மற்றது எல்லாமே 875 வந்துருச்சு, 74 வந்துருச்சு, 77 வந்துருச்சு, 78 வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. ஆனால் நம்ம வர வேண்டிய நம்பர் என்னென்னா 872ன்னு வரல, 873ன்னு வரல, சரிங்களா? இது வரல. அது போக நமக்கு இந்த ட்ராவில் வந்து நமக்கு 2ஆம் நம்பர் எங்கே கிடச்சிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 16ஆம் தேதி வாக்கில் அடித்தாங்க. அதுக்கப்புறம் 2ஆம் நம்பரு சி போர்டில் நமக்கு கிடையவே கிடையாது. அது போக 3ஆம் நம்பர் சி போர்டில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. இந்த மாதம் பூராமே நமக்கு சி போர்டில் வந்து என்ன இல்லை, 3ஆம் நம்பர் கிடையவே கிடையாது. அப்போது அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு என்ன வருது? சி போர்டில் 2ஆம் நம்பர் அல்லது மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு நாளைக்கான ஆட்டத்தில் வரணும். அதுதான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். நம்ம என்ன நினைக்கிறோம், 592ன்னு வரணும், இல்லை 413 அப்படிங்கிற நம்பர் வரணும். சரிங்களா? இந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஜீரோக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னா வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து ஜீரோ வந்து நமக்கு எங்கே கொடுத்துருக்காங்கன்னா பி போர்டில் ரொம்ப ரொம்ப ரேராக கொடுத்தது நிர்மல் கம்பெனியில் 7ஆம் தேதி. அதுக்கப்புறம் ஏதாவது கொடுத்தாங்களான்னு பார்த்தா இல்லை, அது ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் கூட கூட நமக்கு எடுத்திருந்தாங்க 210 அப்படிங்கிறப்ப எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த 830 அப்படிங்கிற 380 அப்படிங்கிறப்ப எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் 0 எடுக்கலை. அதுக்கப்புறம் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 065, அதே மாதிரி 099 அப்போ தான் எடுத்தாங்க. ஆனால் பி போர்டில் மட்டும்தான் அதிக நாள் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. 6ஆம் தேதி 5ஆம் தேதி எடுத்தாங்க, 7ஆம் தேதி எடுத்தாங்க, 7ஆம் தேதி, ஆமாம் 7ஆம் தேதி 6ஆம் தேதி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை. இப்போ அதுலேருந்து பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக இந்த நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு 592 அப்படிங்கிற நம்பர் பேஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா 413 அப்படிங்கிற நம்பர், 410 அப்படிங்கிற நம்பரில் ஏதோ வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கு வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.